இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிராஃபிக் போலீஸ் அப்படிங்கிறது. இந்த டிராஃபிக் போலீஸ், டிராஃபிக்னா என்ன? டிராஃபிக்னா இந்த மக்கள் கூட்டங்கள் உள்ளதை வந்து ஒரு பகுதியில் வந்து சரி பண்ணி விட்றது, அதாவது இடைஞ்சல் இல்லாமல், அதான் டிராஃபிக் போலீஸ்ன்ட்டு. இவங்க எப்படி பணம் வாங்குறாங்க முதல்ல கேட்டால் இது இல்லை அது இல்லைன்ட்டு. இதெல்லாம் வந்து பணம் ஏன்னா ஒருத்தன் வந்து அர்ஜென்ட்டில் மறந்துட்டு கூட வருவான் ஒரு லைசன்ஸு. இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அவன் பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா அப்படியே பெரிய புடுங்கி மாரி பேசுவான். அவன் தான் என்னமோ உலகத்தையே படைச்சவன் மாரி டிராஃபிக் போலீஸ் பேசிக்கிட்டு இருப்பான். உங்களுக்கு அந்த பேச்சுகளோட கர்வத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது வந்து தெரியும். முதல்ல இது சட்டத்திட்டம் அப்படிங்கிறது வந்து தவறு. இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படின்ட்டு யார் இயற்றினது? ஒவ்வொரு அரசுனா அது மொழி சார்ந்து தான் இருக்கும். இப்போ ஆங்கிலேய அரசுன்னு எப்படி சொல்கிறேன்னா அந்த ஆங்கில மொழி சார்ந்து, அதுமாதிரி ஸ்பானிஷ் அரசுனா அவன் மொழி சார்ந்து அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அவங்க அவங்க மொழி சார்ந்து தான் வச்சுருப்பாங்க. இப்போ நான் தமிழன் அப்படின்னா என்னுடைய மொழி சார்ந்து தான் அந்த அரசியல் வந்து இருக்கணும். ஆனால் தமிழனுக்கு மட்டும்தான் ரெண்டு அரசியல் இருக்குது. முதல்ல மத்திய அமைச்சர், மந்திரி, இதெல்லாம் வந்து தமிழில் உள்ள இலக்கணம் இதில் வருது. ஆனால் இன்றைக்கி இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது தெலுங்கன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இது ஒன்று தான் இருக்கணும். ஆனால் இன்னொன்று ஒன்று இருக்கும் பாருங்கள், collector, DGP, IFS, IPS, minor நக்கனைஎஸ்ஸு. இது என்னென்னா மக்களுடைய வரிப்பணத்தை இப்போ தமிழன் அப்படின்னா இப்போ மத்திய மந்திரி, அமைச்சர், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து வச்சுருப்பாங்க. இது தமிழர்கள். இன்னொரு டிபார்ட்மெண்ட் எதுக்கு இதில்? ஆங்கில டிபார்ட்மெண்ட்டு ஆங்கில அரசுக்கு நீ வச்சுக்க வேண்டியதான். அதில் போய் டிஜிபின்னு நீ வச்சுக்க, ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் அப்படின்னு எது வேணாலும் ஆங்கில அரசில் வச்சுக்க வேண்டியதான். அது ஆங்கிலேய நாட்டில் இருக்கணும் இந்த அரசாங்கம் வந்து, தமிழில் வந்து இருக்கக்கூடாது. அப்புறம் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்குமே மக்களோட வரிப்பணம் போகுது. யாருடைய வரிப்பணம்? மக்களுடைய வரிப்பணங்கிறது வந்து மக்களுக்கு பயன்படுத்துறது தான் மக்களுடைய வரிப்பணம். அதை எடுத்துக்கிட்டு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக ஆங்கில அரசுன்ட்டு ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு நாய் அங்கிட்டு கொள்ளடிக்குது, இங்கிட்டு தமிழங்கிற அந்த துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு இவன் தெலுங்கு வந்துட்டு இங்கிட்டு உட்காந்துட்டு அமைச்சருங்கிற பேர்ல இவன் ஒரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கான். முதல்ல இந்த சட்டத்திட்டத்தை வந்து ஒழிக்கணும். ஒழிச்சிங்கன்னா மட்டும்தான் நாடு வந்து உருப்படும். அதுக்கப்புறம் இந்த இந்தியாங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்தியா இந்தியான்ட்டு சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்ப்போம். முதல்ல இதை பற்றி தெரிஞ்சுக்கிங்க. இது வந்து இந்த டிராஃபிக் போலீஸு, அந்த போலீஸ், இந்த போலீஸ், தமிழில் வந்து அதெல்லாம் கிடையாது. தமிழில் வந்து காவலர் அப்படின்ட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். அவங்களுடைய வேலைகள் என்னென்னா ஒரு விஷயங்கள் குற்றவாளிகளை பிடிச்சி குற்றவாளின்னு சாட்டப்பட்டோம்னா அதை கொண்டு போய் நீதியில் இதில் வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான். அந்த நீதிங்கிறது அறம் சார்ந்து இருக்கும். அது இவங்க நினைக்கிற மாதிரி ஒரு கூண்டுக்குள்ள விசாரணை கிடையாது. அது மக்கள் மத்தியில் விசாரணை வந்து நடக்கும். ஏன் அப்படின்னா உண்மை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம். அங்கே எந்த மக்களுமே வந்து ஆட்சேபனை, அதாவது அவங்க சொல்கிற அவங்க கருத்துக்களை சொல்கிறதுக்கு உரிமைகள் வந்து உண்டு அப்படிங்கிறதுக்கு தான் அதை வந்து வெட்ட வெளிச்சத்தில் வச்சாங்க. நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரி இந்த நீதிமன்றம் இந்த நீதிபதியை எதிர்த்து பேசக்கூடிய அதெல்லாம் கிடையாது. அவன் நீதிபதி வானத்துலேருந்து வந்து குதிச்சான், பெரிய புடுங்கியாவன். அதனால தான் நம்ம தமிழில் வந்து யாராவது அதுக்கு வந்து கருத்து தெரிவிக்கணும்னாலும் பொது வழியில் மக்களை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு உண்டான சந்தேகம் அந்த விஷயங்களையும் கருத்துக்களை வந்து எடுத்துரைக்கலாம். எல்லாம் சொன்னோடனே அதுதான் நீதி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எடுத்துக்க மாட்டாங்க தமிழில் வந்து. புரிஞ்சுச்சிங்களா? அதனால தான் அவர் வந்து மக்களுடைய தீர்ப்பு, மக்களுடைய விஷயங்கள், மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு, மகேசன் தொண்டு, மகேசனுடைய அந்த விஷயங்கள். ஏன்னா அறத்திரங்களுக்கும் நீ அண்டமென் திசைக்கும் நீ திறத்திரங்களுக்கும் நீ தேடுவார்கள். அதான் ஈசனுடைய இது, அதான் மகேசனுடைய தீர்ப்பு எதுவோ அதுதான் மக்கள் தீர்ப்பாக கருதப்பட்டது. இது தமிழ் குடி நெறிமுறைகள். புரிஞ்சுக்கங்க.